திரு விஜய் அவர்கள் மேல எனக்கு அவர் அரசியல் வரணும்னு எனக்கு நான் உளுந்து உளுந்து சிரிக்கிறேன்.
ஏன்?
சினிமாலே அவர் ஒன்றும் கிளிக்கிளியே. அதாவது அட்லியை பொறுத்த வரைக்கும் திருடன். அதை ஆக்சுவலா தெரி படத்துடைய டைட்டில் நாங்கள்
என்னங்க இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க? அவர் பொண்டாட்டி சாமிங்கிறாரு.
பொண்டாட்டியை தான் அம்பானி வீட்டு கல்யாணத்துல முதுகுல பேனர் வைக்க முடிஞ்சது இல்ல, பொண்டாட்டியெல்லாம் எப்படி வைக்க முடியும்? எவன்கிட்ட உழைப்பு இல்லையோ, எவன்கிட்ட திறமை இல்லையோ அவன் தான் அடுத்த ஜால்ரா தட்டுவான்.
ஆம்பளைங்களுக்கு அதே மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை இருக்கா, இல்ல உங்களுக்கு வேற மாதிரி ரீதியான டார்ச்சர்ஸ் இருக்கா?
இல்லை மேடம், என்கிட்ட நம்மளாம் வந்தா கையகால உடச்சிருவாங்க.
Thirai Mozhi நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. Let's welcome the famous hero Peechangai Karthick. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ பொதுவா எல்லா படம் எனக்கு தெரியல, பொதுவா எல்லா படத்துலயும் ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட ஒரு சோஷியல் மெசேஜை கன்வே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நம்ம லோகேஷ் கனகராஜ் படம் எடுத்தீங்கன்னா கஞ்சா விற்கிறது, அப்புறமேல்ட்டு கொலை பண்றது இப்படி இருக்கும். ஸோ என்னால அதை ஏத்துக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒவ்வொரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. இன்னைக்கு நான் வீட்டுக்குள்ள சமைக்கிறேன், என் பிள்ளைங்களை பாத்துக்கிறேன்னா அது வேற, நான் என் குடும்பத்தோட சார்ந்த விஷயமா போயிடும். இன்னைக்கு நான் மீடியால உட்கார்றேன், நான் ஒரு ஆங்கரா இருக்கேன், நான் ஒரு ஷோக்கு உட்கார்றேன், நான் கேள்வி கேட்கிறேன்னா எத்திக்ஸ்ன்னு இருக்கு.
ஆமா
என்னால தப்பான ஒரு விஷயத்துக்கு கொடி பிடிக்கிறதோ இல்ல தப்பான ஒரு விஷயத்துக்கு வந்து என்னால ஜைன்சக் அடிக்க முடியாது.
ஆமா
ஸோ இது மாதிரி ஆன் கேமரால இருக்கக்கூடிய எல்லா நபருக்குமே ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும்.
மேடம், மீடியாக்கே வந்து இந்த சொசைட்டி மேல மிகப்பெரிய அக்கறை தேவை மேடம். நான் மீடியா இந்த சென்ஸ் நான் ப்ரெஸ் சொல்லலை, நான் ஆன் the whole entertainment இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு.
எல்லாருமே சொல்றேன் நானு,
அரசாங்கத்தை விட, அரசியல்வாதிகளை விட மிகப்பெரிய பொறுப்பு சினிமா கலைஞர்களுக்கு இருக்கு.
இருக்கு. ஆனா அதை வச்சு யாரும் படம் பண்றது இல்லையே. இப்ப லோகேஷ் மேல எனக்கே ஒரு வெறுப்பு அப்படின்னா அவர் ஒண்ணும் எனக்கு மாமனும் மச்சானோ கிடையாது. ஆனா ஒரு படத்தை ரெண்டு விஷயமா போய் பார்ப்பாங்க. ஒண்ணு வந்து ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஜாலியா போய் பார்க்கணும்ட்டு போய் பார்ப்பாங்க. மாமன் படம் எடுத்துக்கோங்க, டூரிஸ்ட் ஃபேமிலி எடுத்துக்கோங்க, இதெல்லாம் எவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அட்லீஸ்ட் மனுஷனுக்குள்ள இருக்க அந்த மிருகத்தை தூண்டாம இருந்துச்சுன்னு சொல்லலாம். இப்போ ஒரு சில பேர் எப்படி வராங்கன்னா, தலை நடிச்சிருக்காங்க, விஜய் நடிச்சிருக்காங்கன்னு வராங்க. ஸோ இந்த சின்ன சின்ன ஆடியன்ஸ், இந்த செட் ஆஃப் பீப்புள் என்ன ஆவாங்கன்னா, லோகேஷ் படத்துல கஞ்சா அடிக்கிறானுங்க, விஜய் சேதுபதியை கஞ்சா வச்சுக்கிட்டு ஏன்ட்டு போறாரு, இதெல்லாம் பாக்குறப்போ கஞ்சா அடிக்கிற பசங்களுக்கு இன்னும் காலர்ஸ் அதிகமாயிடுது. என்ன தப்பு அப்படின்னு பப்ளிக்கா ரோட்ல கஞ்சா அடிச்சுட்டு சுத்துறான். சோ லோகேஷ் கனகராஜுக்கு படம் எடுக்கிற தகுதி இல்ல,
இல்லை மேடம், எனக்கு அந்த விக்ரம் படத்துல சேதம் என்ன பண்ணதோ இதெல்லாம் எனக்கு ஓகே. கமல் வேற டைலாக் வேற பேசுவார், ட்ரக் ஃப்ரீ சொசைட்டி அப்படின்னுவாரு. அதோட நிப்பாட்டி இருந்திருந்தா பரவாயில்ல. கடைசியில சூர்யா வந்துட்டு அதை வந்து ஹீரோயிக்கா ஒண்ணு பண்ணும் போது அதுதான் அந்த, ஏன்னா அவர் அந்த படத்தை நல்லதே சொல்லியா?
அதுதான் தப்பு.
எத்தனை பேர் அந்த நல்லதை வந்து ரீல்ஸ் எடுத்து போட்டாங்க?
எடுக்க மாட்டாங்க. நல்லதை சொல்றதா இருந்தா எதுக்கு படத்துல ஒரு ஐட்டம் சாங் வைக்கிறீங்க? அந்த ஒரு ஐட்டம் சாங்கை வச்சு வசூல் தட்டுறது, அந்த ஒரு ஐட்டம் சாங்கை வச்சு படத்துல ஆடியன்ஸை புல் பண்றது. காவாலா, மோனிகா, மோனிகாவாவது பரவாயில்ல, கொஞ்சம் டீசெண்டா ஆடி இருக்கு.
மேடம், அந்த படத்துல அந்த பாட்டு அந்த படத்துல எதுக்கு மேடம்? மோனிகா பாட்டு எதுக்கு? நீங்க யோசிச்சு பாருங்களேன், ப்ராக்டிக்கலா அப்படியே வச்சுக்கோமே. மோனிகான்ற கேரக்டர் வந்து ஒரு ஷிப்புடைய கேப்டனுடைய பையனுக்கு கல்யாணம் ஆகுது. இங்க இருக்கிற ஒருத்தன் அவளை உரிமையா கூடும்போது அவனுக்கும் அந்த பொண்ணுக்கும் அப்புறம் எப்படி கல்யாணம் ஆகும்? மோனிகான்னு சொல்லி கூப்பிட்டு I love you மோனிகான்னு சொல்லி டான்ஸ் ஆடும்போது அவன் வந்து மிச்சர் பாய் மாதிரி சுத்தின்னு இருக்கிறான். இது எதுக்கு? இன்னொரு விஷயம், திரு விஜய் அவர்கள் மேல எனக்கு அவர் அரசியல் வரணும்னு எனக்கு நான் உளுந்து உளுந்து சிரிக்கிறேன்.
ஏன்
சினிமாலே அவர் ஒன்றும் கிளிக்கிளியே, அரசியல போய் என்ன கிளிப்பாருன்னு ஒன்று இருக்குல்ல மேடம்.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க புசுக்குன்னு?
என்ன மேடம்?
ஐயோ, நான் விஜய் ரசிகர்லாம் இல்லைங்க, நான் ஒரு ஆங்கர், நான் என் சைட்ல இருந்து கேக்குறேன்.
ஆமா, நான் கேட்கிறேன் மேடம். ஓகே, அவர் ஹீரோ தானே. அவருடைய படத்துக்கு முதல் நாள் டிக்கெட் 2000 ரூபாய் கவுண்டர்ல வைக்கும் போது ஏன் கேள்வி கேட்கல?
நான் முட்டாள் இல்லைங்க போய் 2000 கொடுத்து பாக்க.
பாக்குறவங்க அப்ப முட்டாள், பாக்குறவங்க முட்டாள்.
முட்டாள் முட்டாள்.
இப்போ இது என்ன நான் பாக்குறேன்னா, இப்போ அவருடைய முதல் நாள் மூணு நாள் 3 நாள் படத்தை போய் பாக்குறவங்க அவர் மேல வெறித்தனமா அன்புல இருக்கவங்க.
வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு சோறு இருக்காது.
ஆமா, இல்ல அன்புல இருக்கவங்க இல்ல, அது அப்புறம் நான் அந்த மேட்டருக்கு அப்புறம் வரேன். அன்புல இருக்கவங்க. இப்போ நான் ஒரு கடை வைக்கிறேன், என் மேல அன்பு இருக்கிறவங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு லாபம் வேணாம், ஆனா அட்லீஸ்ட் ஒரு விஷயத்துக்காக நான் கொடுப்பேன். ஆனா திரு விஜய் அவர்கள் என்ன பண்ணா, என் மேல அன்பு வச்சிருக்கியா, அப்ப நீ 2000 ரூபா கொடு. அன்பு வைக்காத 150 ரூபாய்க்கு பார்த்துட்டு போறான், 60 ரூபா டிக்கெட் பார்த்துட்டு போறான். சோ இவங்க என்னன்னா, இவங்க அதை அன்பா நினைக்கிறாங்க.
ஒருவேளை அது எப்படி இருக்குமோ, படம் வந்து ஓடாதுன்னு தெரிஞ்சிருச்சு. சோ கப்பு கப்புன்னு அந்த ஃபேஸ் வேல்யூ வச்சு நம்ம ரிலீஸ் பண்ணும் போதே 2000 ரூபாய் 2000 ரூபான்னு போட்டா அந்த வசூல் எடுத்துடலாம்ல.
மேடம் அதான் நான் சொல்றேன். அப்புறம் என்ன நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு சொல்றீங்க? நீங்க என்ன பெரிய கரியர்ல உச்சத்துல இருந்தீங்க? நான் லாஸ்ட் 4 படம் எங்க ஓடிச்சு, நீங்க எங்க கரியர் உச்சத்துல இருந்தீங்க?
லாஸ்ட் 4 படம் ஓடல, பட் முன்னாடி எல்லாம் கொஞ்சம் படம் ஓடி இருக்குல்ல.
ஏன் மேடம் அவருடைய 69 படம் 68 படத்துல எத்தனை படம் ஓடி இருக்குன்னு சொல்லுங்க பாருங்க, லிஸ்ட் சொல்லுங்க.
துள்ளாத மனமும் துள்ளுங்க.
ரைட், அடுத்து
அதுக்கப்புறமேல் நிறைய படம் இருக்கு, சட்டு ஞாபகம் வரல.
மேடம். இல்ல இல்ல, நீங்க அந்த நிறைய படத்தை யோசிச்சா சொல்லுங்க, நான் லிஸ்ட்.
சரி, துள்ளாத மனமும் துள்ளும், பூவே உனக்காக, நீங்க அருமையான படங்க, சூப்பர் படங்க.
பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதை, பிரியமுடன், ஓகே அடுத்து
இந்த அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணுவாரு சிம்ரனோட பிரியமானவளே, அதுவும் நல்லா ஓடுச்சு.
அதான் பிரியமானவளே.
பிரியமுடன்ல வந்து இப்படி கூட ஒரு பொண்ணை லவ் பண்ண முடியுமான்ட்டு அழுகையா வரும்.
அதுக்கு பேர் லவ் இல்லை மேடம், அது ஏமாத்தாது.
சைக்கோயிசம் தாங்க, ஆனா ஒரு மாதிரி பாவமா இருக்கும், நல்லா நடிச்சிருக்கா.
சரி ரைட்டு, ஓகே. ஓகே,
ஏன்னா நான் வந்து நியூட்ரலா பேசுவேன்.
நியூட்ரலா சொல்லுங்க. சரி,
பிரியமானவளே, ஒரு அம்மா இல்லாத வளர்த்துற ஒரு குழந்தைய, வெளிநாட்டுல இருந்து வளர்த்துற ஒரு குழந்தைய இப்படிதான் இருக்கும்ன்றத காமிச்சிருப்பாங்க.
அடுத்த படம்
அப்புறம் சூப்பர் படம்.
கில்லி. ஓகே, அடுத்து
நீங்களே பேர் சொல்லுங்களேன் எனக்கு டக்கு டக்குன்னு.
இல்ல அதான் நீங்களே சொல்லுங்க.
சொன்ன படம் எல்லாமே எனக்கு கதை தெரியுது.
ஓகேவா? 68 படத்துல விரல் விட்டு என்ன ஒரு 15 படம் ஹிட் இருக்குமா?
இல்லைங்க, அதுக்கு மேலே ஹிட் இருக்கும்.
சரி, 20 படம்,
இப்போ பாதிக்கு பாதி 40 வச்சுக்கலாமே ஹிட்டு.
40 படம் நான் லிஸ்ட் கேட்பேன்.
சரி, போக்கிரி கன்னு என்னதுதான், பொண்ணு என்னதுதான்,
ஆனா கதை அவங்களது இல்லையே, ரீமேக் தானே. இஷ்டத்துக்கு வாங்க மேடம்.
பட் ஓடுச்சா இல்லையா?
அந்த படம் தெலுங்குல மாஸ் ஹிட் ஆனதுக்கு அப்புறம் எடுத்து பண்ண படம் மேடம். நல்லா புரிஞ்சுங்க.
சரி,
அதாவது இது இவர் ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தெலுங்குல ஓடி இருந்தா நீங்க சொல்ல நான் ஒத்துக்கிறேன். இப்ப காதலுக்கு மரியாதை நான் ஒத்துக்கிட்டேன்ல.
திருப்பாச்சி,
ஆ சரி, ரைட், ஓகே, நல்ல படம்.
அப்புறமேல்ட்டு வந்து ஜூலை மலர்களேன்னு ஒரு பாட்டு, மதுரை
ஓடல. அடுத்து ஓடல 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 மேடம்.
ஓடலையா? பட் ஆனா ஓரளவுக்கு ஓடிச்சு, பாட்டுலாம் ஹிட்டு.
பாட்டு ஹிட்டு பத்தி பேசாதீங்க. படம் ஓடிச்ச மதுரைலாம் ஓடவே இல்லை.
தெறி தெறிக்க விட்டுச்சுல, வித்தியாசமான ஒரு கதைங்க
ஆ ஓகே, ஆ சரி, தெரிக்க விட்டு. ஆக்சுவலா தெரி எது அது?
தெரி.
ஆமாமா, நாங்க சத்திரன் படம் பார்க்கல, அதனால வித்தியாசம் தான்.
சி, நான் என்ன சொல்,
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? தெரி டைட்டில் என் படத்தோட டைட்டில் அவங்க திருடுனாங்க தெரியுமா? அதுவே அதாவது அட்லியை பொறுத்த வரைக்கும் திருடன். என் டைட்டில் அதை ஆக்சுவலா தெரி படத்துடைய டைட்டில் நாங்க ரெஸ்ட் பண்ணோம்.
என்னங்க இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க? அவர் ஒரு பொண்டாட்டி சாமிங்கிறாரு, அவங்க பொண்டாட்டியால் தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு சக்சஸ் ஆயிருக்கேன்னு மேடையில பேசுறாரு.
ஆமா மேடம், பொண்டாட்டியை தான் அம்பானி வீட்டு கல்யாணத்துல முதுகுல பேனர் வைக்க முடிஞ்சது இல்ல. பொண்டாட்டி எல்லாம் எப்படி வைக்க முடியும்? பொண்டாட்டியை வச்சுதான் அம்பானி வீட்டு கல்யாணத்துல முதுகுல பேனர் வச்சாரு. பொண்டாட்டி இல்லைன்னா அவர் முதுகுல யாராச்சும் பேனர் வச்சா பாப்பாங்களா? சொல்லுங்க மேடம். சாமி தான். நான் ஓப்பன் சேலஞ்சா வைக்கிறேன். விஜயோடைய 68 படத்துல 20 படத்தை தாண்டாது சக்சஸ் படம்.
இப்போ கூட கும்பிடு, இது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். அதாவது ஐடியா இருக்கட்டும், மீடியாவா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே சார் வணக்கம் சார், அம்மா வராங்க அப்படின்னு இந்த கூட கும்பிடு போடுறவன் பாத்தீங்கன்னா ஜெயிப்பான்.
ம்
ஆனா ஒரு சில கூட கும்பிடு போடுறவன் அல்லக்கையா சுத்திட்டு இருப்பான், அது அவனுக்கே தெரியாது.
ம்
கூட கும்பிடு போட்டதான் சினிமா இண்டஸ்ட்ரியில ஜெயிக்க முடியுமா?
இல்லை மேடம், எனக்கு தெரிஞ்சு. ஆனா இங்க எல்லாருமே என்ன சொல்ல வராங்கன்னா, நீ வந்து ஹம்பிளா போ, நீங்க சொன்னீங்களா ஹம்பிளா போகணும். நான் ஏன் ஹம்பிளா போகணும்? ஏதாவது ஒரு ரீசன் சொல்லுங்க. அதாவது ஹம்பிளா போகணும்னு சொல்றீங்க, ஏன் ஹம்பிளா போகணும்? நான் யாரையாச்சும் திமிரா பேசினேனா, இல்ல யாருக்கிட்டயாச்சும் நான் மரியாதை குறைவா நடந்துக்கிட்டேனா, என்கிட்ட யார் மரியாதை குறைவா நடந்துக்கிறாங்களோ அவங்க கிட்ட நான் மரியாதை குறைவா நடந்துக்கிறேன். சார் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எனக்கு என்ன கொடுக்கலாம் திருப்பி கொடுப்பேன். அது அன்பு கொடுத்தா அன்பா கொடுப்பேன், திமிரு காமிச்சா டபுளா காமிப்பேன். இது என் ஆட்டிடியூடு. நான் அப்படிதான் வளர்ந்துருக்கேன். எங்க அப்பா என்ன அப்படிதான் சொல்லி வளர்த்துருக்காரு. இதே இந்த டைலாக்கை சினிமாவில் ரஜினி சொல்லும்போது கை தட்டுறாங்கல்ல, நிஜத்துல ஒருத்தன் பண்ணும்போது ஏன் அதை திமிரா பாக்குறீங்க? ஹீரோனா மேடம், ஒரு தப்புனா தட்டி கேட்கறவங்க ஹீரோ சினிமால.
ஆமா,
நிஜத்துல தட்டி கேட்டா ஏன் பண்ணி அமைதியா போகணும்னு ஏன் சொல்றீங்க? இங்க என்னன்னா, இங்க ஒரு மோனோகிராஃபி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. என்னுடைய ஸ்கெட்சுக்குள்ள நீ வரணும், அது யார் வேணா வரலாம், நான் வரமாட்டேன். அது எனக்கு செட் ஆகாது. ஏன்னா இவங்கள மாதிரி இப்போ தவழ்ந்துகிட்டே போயிட்டு ஒருத்தர் சிஎம் ஆனார் இல்லைங்களா? அவர் எலெக்ஷன் நின்று சிஎம் ஆக சொல்லுங்க பார்க்கலாம்.
எவன்கிட்ட திறமை இல்லையோ அவன் அடுத்தவன் காலில் விழுவான். எவன்கிட்ட திறமை இல்லையோ அவன் அடுத்தவன் கிட்ட கை கட்டி நிற்பான். எவன்கிட்ட உழைப்பு இல்லையோ, எவன்கிட்ட திறமை இல்லையோ அவன் தான் அடுத்தவன் ஜால்ரா தட்டுவான். எவன்கிட்ட உழைப்பு திறமை இருக்கோ அவன் எவனுக்கும் கவலைப்பட மாட்டான், எவன் கால்லையும் விழ மாட்டான், எவனுக்கு முன்னாடியே கை கட்டி நிற்க மாட்டான். ஸோ என்கிட்ட உழைப்பும் இருக்குது, திறமையும் இருக்குது. நான் எவன்கிட்டையும் கூல கும்பிடு போட வேண்டிய அவசியம்
நீங்க யாராவது வெற்றிமாறன், பா ரஞ்சித் இவங்கள மாதிரி ஆட்களை போய் மீட் பண்ணி சான்ஸ் கேட்டிருக்கீங்களா?
இல்லை மேடம். எனக்கு ஏன்னா நான் இது வரைக்கும் நடிக்கவே இல்லை அப்படின்னா நான் அவங்க கையில் போய் சான்ஸ் கேட்கலாம்.
ம்.
அவங்க என் படம் பார்த்துருக்காங்க, அவங்க பார்க்கலன்னு சொல்ல முடியாது, எல்லாம் பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க படத்துக்கு நான் தேவைப்பட்டிருந்தா அவங்களே கூப்பிட்டுருப்பாங்க. ஸோ அவங்க கூப்பிடல, நான் போகல.
இப்போ லேடிஸ் எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், ஆக்ட்ரஸாக இருக்கட்டும், சைடு ஆர்டிஸ்ட் எல்லாருமே நான் சொல்றேன். ஸோ ஒரு ஃபேஸ் ஆஃப் லைஃப்ல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லாருமே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற ஒரு விஷயத்தை தாண்டி தான் வருவாங்க. ஆம்பளைங்களுக்கு அதே மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை இருக்கா, இல்லை உங்களுக்கு வேற மாதிரி ரீதியான டார்ச்சர்ஸ் இருக்கா?
இல்லை மேடம், என்கிட்டலாம் அப்படிலாம் வந்தால் கையை காலை வச்சிருவேன் நான். சரி மேடம், ஒரே ஒரு விஷயந்தான், நாம் வல்னரபுளாக இருக்கோன்னு தெரிஞ்சாதான் நம்மளை அவங்க வந்து ஓவர் கம் பண்ணி நம்மளை அவங்க வந்து ரூல் பண்ண ட்ரை பண்ணுவாங்க.
அப்ரோச் பண்ணுவாங்க.
என்கிட்ட பேச, என் கண்ணை பார்த்தே பேச மாட்டாங்க. அப்படி ஏமாத்தணும்னு நினைக்கிறவன் என் கண்ணை பார்த்தே பேச மாட்டான். அப்பயே தெரிஞ்சிடும் திருடு, ஃப்ராடு, ஓடு. ஸோ இப்போ நிறைய பேர் நான் இதுக்கு முன்னாடி இந்த இன்டர்வியூலாம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா, நீ இப்படி பேசுறியே உனக்கு வாய்ப்பு வராமல் போயிடுவேன். பரவாயில்ல, ஏன்னா தப்பு பண்ணுறவன் தான் என்கிட்ட வர மாட்டான். அப்படி தப்பு பண்ணுறவங்க கூட நான் படம் பண்ணிட்டு ஃபீல் பண்ணுறதுக்கு பதிலாக அவன் வராமல் இருக்கிறதே நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். உண்மையாக நேர்மையாக இருக்கும் வரட்டும், எனக்கு அது போதும். நான் வருஷத்துக்கு 10 படம் பண்ணணும்னு ஆசை கிடையாது. 10 படம் பண்ணிட்டு 10மே மொக்க படம் உப்புமா படமாக பண்ணுறதுக்கு நான் 10 வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணாலும் நல்ல படம் பண்ணணுன்ற எண்ணம் எனக்கு.
சினிமால இப்ப நீங்க சொல்லும்போது நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், மாமா வேலை பார்த்தாதான் வந்து ஓரளவுக்கு ஸ்டாண்ட் பண்ண முடியும். அது ஏன் அப்படி சொல்றாங்க?
இங்கே இருக்கிறவங்களாம் அப்படி பண்ணி பண்ணி பழகிட்டாங்க மேடம். இங்கே இருக்கிறவங்களாம் அப்படி பண்ணி பண்ணி பழகிட்டதுனால, அதாவது பண்றவங்கிட்ட கேளுங்கடா, பண்ணாதவனே ஏன்டா ஃபோர்ஸ் பண்றீங்கன்னு ஒன்று இருக்குல்ல. நான் என்னோட ஷார்ட் ஃபிலிம்ல ஒரு டைலாக் இருக்கு, இருக்கிறவங்கிட்ட நீங்க இருக்கிறவங்க கொடுக்கறதுனால தான்டா இல்லாதவங்ககிட்டயும் எதிர்பார்க்குறாங்கன்ற மாதிரி தான் பண்றவனுங்க இருக்கிறதுனால தான் பண்ணாதவங்ககிட்டயும் அதை எதிர்பார்க்குறாங்க. அப்படி பண்ணாதவன திமிரு பிடிச்சவன்றாங்க, அப்படி பண்ணாதவன ஹம்பிளா இல்லைன்றாங்க. ஆனா மாமாவில் பண்ணி அவனுங்க கூடும் போதெல்லாம் நாய் மாதிரி போனா அவன் ஹம்பிளா?
கூஜா.
இங்க ஹம்பிள்னஸ்க்கு ரொம்ப டவுன் டு the எர்த்துன்னு இருக்கிறதுக்கு இவங்களுடைய டிக்ஷனரியில் மீனிங் என்ன தெரியுமா? கூஜா. எனக்கு கூஜா தூக்கணும், நான் சொல்றதுக்கு ஆமா சொல்லணும், படம் கேவலமாக இருந்தாலும் சூப்பர்னு சொல்லணும். அப்பதான் நீ வந்து இல்லைங்க நல்லா இல்லைன்னு சொன்னா என்ன திமிரா பேசுற அப்படின்னுவாங்க. டேய் நல்லா இல்லை நல்லா தானே சொல்ல முடியும் அப்படின்னு தான் சொல்றேன்.
இப்போ இண்டஸ்ட்ரியில பாத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு பீரியட்ல வந்து விஜய், அஜித், அது மாதிரி நிறைய Karthick, நிறைய பேர்லாம் இருந்தாங்க. ஒவ்வொரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா, சத்யராஜ் சார், அதுக்கப்புறம் Karthick, கமல்ஹாசன், ரஜினி, இது மாதிரி ஒரு ஒரு பேட்ச் ஆஃப் ஆளுங்க வந்து புதுசு புதுசா வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ஒரு சமீப காலமா பாத்தீங்கன்னா அஜித், விஜய் அவங்க தாத்தாவே ஆயிட்டாங்கன்னு நான் சொல்லுவேன்.
ஆமாம்,
தாத்தாவாயி கூட அவங்கள வச்சுதான் வந்து டைரக்டர்ஸ் எல்லாம் படம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன கேக்குறேன்னா, ஒருவேளை அவங்க அந்த ஃபேஸ் வேல்யூ, அந்த மாஸ்க்காக அவங்கள வச்சு பண்றாங்களா, இல்லாட்டி இப்போ டேலண்டான ஆட்கள் அவங்களால தேட முடியலையா?
நல்ல கொஸ்டின் மேடம். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா, கதையை நம்புறவன் ஃபேஸ் வேல்யூ எதிர்பார்க்க மாட்டான்.
ஆமா,
ஓகேவா? ஃபேஸ் வேல்யூ எதிர்பார்க்குறவன் நல்ல கதை பண்ண மாட்டான்.
உப்புமா கதை பண்ணுவான்.
ஆமாம், ஏன்னா எப்படியாச்சும் இவங்க மூஞ்ச வச்சு ஓட்டிக்கலாம் அப்படின்ட்டு. மேடம் என்கிட்ட வந்து நான் பீச்சாங்க ட்ரை பண்ணும்போது கதிரேசன், 5 ஸ்டார் கதிரேசன் இருக்கார். அவர் வந்து ஒரு டைலாக் ஒன்று சொன்னார். நோன் ஃபேஸாக இருந்தால் தான்ப்பா அவங்கெல்லாம் படம் சக்ஸஸ் ஆகும், நியூ ஃபேஸ்க்கெலாம் நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணோம், அதுக்கெல்லாம் யார்ப்பா காசு கொடுப்பா அப்படின்னு.
என்ன சொல்றாங்கன்னா, ஓடுற குதிரை மேலதான் பந்தயம் கட்டுவேன்.
நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், இந்த குதிரை ஓடுமா இல்லையான்னு ஓட விட்டா தானடா தெரியும்னு ஒன்று இருக்குல்ல. நான் என்ன தான் சொன்னேன் அவர்கிட்ட, சார் யார் நோன் ஃபேஸு யார் நியூ ஃபேஸு?
குட் குட்.
50 லட்ச ரூபா ப்ரொமோஷன் பண்ணுறவன் நியூ ஃபேஸ்னா அப்போ நோன் ஃபேஸுக்கு நீங்கள் ப்ரொமோஷனே பண்ணக்கூடாது இல்லை, அவர் தான் நோன் ஃபேஸ் ஆச்சே. கதை நல்லா பண்ண மாட்டாங்களாமா, ஆனால் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு மக்கள்கிட்ட சிம்பத்தியை கிரியேட் பண்ணி ஓட வைக்கிறதுக்கு ப்ரொமோஷனுக்கு மட்டும் 2 கோடி 3 கோடி செலவு பண்ணுவோம். டேய், அதை கதை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுங்கடா. மேடம் எனக்கு தெரிஞ்சு தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல சூப்பர் படம் பண்ணுறதுக்கு 1.5 கோடி ரூபாய்க்கு மேலே தேவைப்படாது, கதையை நம்பி படம் பண்ணா. நான் இன்னொன்று கேட்குறேன், இப்போ நோன் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்களா மேடம்?
எவ்வளோ பேர் இருக்காங்க.
எவ்வளோ பேர் இருக்காங்க? இல்லை நான் சொல்றது நீங்கள் சொல்ற மாதிரி திரு ரஜினிகாந்த் அவர்களோ, திரு கமல் அவர்களோ, திரு விஜய் அவர்களோ, திரு அஜித் அவர்களோ இருக்கிறாங்களா? அவங்களுக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்குல்ல. ஏன் அவங்க புது டைரக்டர் யார் கூடயுமே படம் பண்ணல? ஏன் அவங்க ஒருத்தர் கூட இன்ட்ரடியூஸ் பண்ணல? கேப்டன் விஜயகாந்த் அவர் பண்ணார். ஏன்னா அவர் கதையை நம்பினார், அவர் சினிமா உண்மையை நேசிச்சவங்க. இவங்கெல்லாம் வந்து நாங்களாம் சினிமாக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டோம், இவ்வளோ என்ன கஷ்டப்பட்டீங்க,
நல்லா கோடியில வாங்குறானுங்க காசு.
எத்தனை பேரை உருவாக்கி விட்டுருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். எவனாச்சும் ஒருத்தன் கஷ்டப்பட்டு படம் எடுப்பான், அவன் ஜெயிச்சிட்டான் அப்படின்னா அவனை வந்து கூப்பிட்டு கதை சொல்ல சொல்லுவீங்களா? உங்களால் ஐடென்டிஃபை பண்ண. அப்படி மட்டும் திரு பாலச்சந்தர் நினைச்சிருந்தாருன்னா ரஜினிகாந்த் இன்னைக்கு கிடையாது.
ம்.
அவர் ஐடென்டிஃபை பண்ணார். இங்க அவரை விட்டுருங்க. இந்த பெரிய டைரக்டர் பெரிய டைரக்டர் சொல்றாங்களா மேடம்,
ம்.
சங்கரா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், அவங்களுக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்குல்ல. ஏன் அவங்க அவங்கள நம்பி புது ஆர்டிஸ்டை வச்சு படம் பண்ண மாட்டேங்கிறாங்க?
ஸ்டஃப் இல்லையா? அதனால இவங்களை போட்டால் இவங்களை வச்சு நம்ம என் படம் அவ்வளோ ஓடிச்சு இவ்வளோ ஓடிச்சுன்னு சொல்லலாம்ல. புது ஆளுங்களை வச்சு படம் பண்ணால் கதை பண்ணுமே,
<laughs>
ஸ்டஃப் இல்லை, என்ன பண்ணுறது? இண்டஸ்ட்ரியில் ஏமாற்றணும். ஏன் இன்றைக்கும் ஸ்டீவன்ஸ் மேடம், எனக்கு அவதார் படத்தில் பார்த்து நான் மிரண்டு போன விஷயம் என்னன்னா, அந்த படத்தில் நடித்த ஹீரோவை நடிச்சார்ல, அவர் பெரிய ஆர்டிஸ்டே கிடையாது.
சூப்பரா இருந்தது.
அவங்க கிட்ட இருந்த பணத்துக்கு அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா ஜானி டெப் மாதிரியோ அவங்கள மாதிரி இவங்கள மாதிரி யாரை வேணா போட்டு படம் பண்ணியிருக்கலாம். அவங்க கதையை நம்பினாங்க, அந்த கதைக்கு ஏற்ற கதாபாத்திரத்தை அவங்க தேடினாங்க, அந்த படம் சம லாபம். இங்க அந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய டைரக்டர் அப்படி தேடினாங்கன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
இப்போ லோகேஷ் கனகராஜ் எதுக்கு ஓவரா கொம்பு சீவி விட்டுட்டு இருக்காங்க?
Gopalapuram gang madam.
இல்ல, நான் வந்து ஒரு தனி, நான் ஆங்கர்லாம் விட்டுருங்க, நான் ஒரு சாதாரண ஒரு ஆளா நான் போய் படம் பாக்குறேன் அப்படின்னா விக்ரம் 2, ஏய் நம்ம குட்டி வயசுல விக்ரம் பார்த்தோமே, ஸோ அந்த பிராண்டு.
ம்
இன்னொன்னு ஒரு சுவாரஸ்யமா ஏஜென்ட் டீனா, ஏஜென்ட் இது அது இதுன்னெல்லாம் வச்சு வித்தியாசமா காட்டும் போது ஏதோ ஒரு விறுவிறுப்பு படம் ஓடிடுச்சு, புரியுதுங்களா?
ம்
அது அவரோட சொந்த படம் கிடையாது, புரியுதுங்களா?
ஆமாம்
இப்போ கூலி அதே மாதிரி ரஜினி சாரை வந்து இம்ப்ரெஸ் பண்ணி அந்த விக்ரமோட சாயலை வச்சு பிடிச்சி பிரெயின் வாஷ் பண்ணி இழுத்துட்டு வந்துட்டாங்க. சாயம் வெளுத்து போச்சு.
மேடம், ஸ்டஃப் இருந்தால் தானே மேடம், ஸ்டஃப் இல்லையே. கூலி விட்டுருங்க. ஏன் மாஸ்டர் லியோ லியோ ஏன் இல்லை மேடம், ஒரே அவங்க வேணா அவரை ரசிச்சுட்டு போட்டோம்.
ஐயோ மொக்க படங்க சொன்னா ரசிகர்கள்லாம் நம்மள அடிக்க வந்துருவாங்க.
இப்போ என்ன பிடிக்காதவங்க கூட இருப்பாங்க, என்ன பிடிக்கலன்றதை நான் ஃபீல் பண்ண போகிறதுலாம் இல்லை. ஏன்னா எனக்கு வந்து திரு லோகேஷ் அவர்கிட்ட என்ன ஒன்றுன்னா, மாநகரம் கைதி அப்போ அவர் கண்டென்ட்டை நம்பினாரு.
வேற லெவலுங்க கைதி.
கண்டென்ட்டை நம்பினாரு. அப்போ அவர் வந்து அவருடைய பேச்சில் வந்து ஒரு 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 தெளிவு இருந்துச்சு. லியோ படம் ஓடாததுக்கு அவர் வந்து ஒன்று சொன்னார். நான் அப்பயே அவர் ஐயோ என்ன நார்மல் சினிமாக்காரனா மாறிட்டாரு அப்படின்னு ஒரு ஃபீல் ஆச்சு.
மக்களோட
இல்லை இது ஏன் இது வந்து Mansoor Ali Khan point of view, our point of view நான் எதுக்கு கேட்கணும்னு ஒன்று இருக்குல்ல. அதுக்கு டெலிட்டட் சீனுன்னு சொல்லிட்டு ஒன்றை புதுசாக ரீஷூட் பண்ணி கண்டினியூட்டி கூட இல்லாமல் ஒன்று விட்டு மறுபடியும் மாட்டினாங்க. இப்போ கூலி ஓடாததுக்கு ஒரு ரீசன் வந்து சொல்றாங்க, நான் வந்து எனக்கு வந்து ரிலீஸ் டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அதனால என்னால் வந்து ஒரு டேரக்டர் ரீசன் சொல்லவே கூடாது. If it is failure you should accept. எனக்கு அதனால தோனி ரொம்ப பிடிக்கும். படம் ஜெயிச்சுதா என் டீம் ஜெயிச்சுது, தோத்துச்சா நான் தான் ரீசன் அப்படின்னு சொல்றாரு தெரியுமா. அதனால தான் தோனி இனி வரை இந்தியாவுக்கு யாருமே பண்ணாத நிறைய விஷயத்தை அவர் பண்ணதுக்கு ரீசன் தான். இப்போ இவர்கிட்ட வந்துட்டு சக்சஸ்ன்றது கலெக்ஷன் எல்லாம் கிடையாது, ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்றதே சக்சஸ் தான் அப்படின்னா நான் ரொம்ப சக்சஸ்ஃபுல் ஆக்சுவலாக லோகேஷோட
<laughs>
மொதல் படம் நான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன்.
இங்கே எத்தனை பேர் முதல் படம் ப்ரொடியூஸ் பண்ணி ரிலீஸ் ஆகி தெரியாமல் போயிருக்கு. என் படம் முதல் படம் ப்ரொடியூஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி தெரிஞ்சிருக்கு. அப்போ நான் எவ்வளோ பெரிய சக்ஸஸ்ஃபுல். இங்கே என்னன்னா ஜெயிச்சவன் சொல்றது தான் மீட்டர் ஆஃப் சக்ஸஸ் நினச்சிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாது. நான் சினிமாக்குள்ளே வந்தது ஒரே ஒரு விஷயம் தான் மேடம். எப்படியே ட்ரை பண்ணி ஏதாவது ஒரு படத்தில் ஒரு சின்ன ரோலை ஆசைக்கு ஒரு சின்ன ரோல்லையாச்சும் நடிக்கணும்னு சொல்லி சினிமாவுக்கு வந்தவனா நான் 7 படம் ஹீரோவாக நடிச்சிருக்கேன்.
மகிழ்ச்சி.
Thank you madam.